ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா கேரளாவிலையும் மழை பெஞ்சிட்ருக்கு, தமிழ்நாட்டிலையும் நம்ம ஊர்லேயெல்லாம் மழை பெஞ்சிட்ருக்குதான்னு சொன்னாங்க. அம்மா ஃபோன் பண்ணியும் சொன்னாங்க. இங்கேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. மழை இல்லாமல் தான் இருந்தது. நேற்று நைட்டுலேருந்து மழை பெஞ்சுது. பார்த்திங்கன்னா காலையிலேருந்து அப்பப்போ விட்டு விட்டு மழை பெய்யுது. அப்புறம் சாயந்தரம் டியூஷனெல்லாம் போயிட்டு வந்துட்டு மழை பெஞ்சுது. சரி கப்பக்கிழங்கு தாளித்து சாப்பிட்டா நல்லா இருக்குமே மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீ வைக்கல. டீ குடிச்சிட்டும் இதுவும் சாப்பிட்டாங்க அப்படின்னா வயிறு ஃபுல்லாயிரும், நைட் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை மட்டும் வேக வச்சு தாளிச்சிடலான்ட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட்டுமே போயிடுச்சு. அப்புறம் சரி சார்ஜர் பல்பு பார்த்திங்கன்னா கரண்ட் எப்போவுமே போகாதுன்னு நினச்சிட்டு நான் கிச்சனில் பெரிய டியூப் லைட் தான் போட்டிருந்தேன். இந்த சார்ஜர் பல்பு போடல. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் கரண்ட் இருந்து இந்த வெளிச்சம் இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா இது அந்த சார்ஜர் குறைய குறைய என்ன ஆயிடுச்சு, விட்டு விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அதுலேயே அப்படியே வேக வச்சு தாளிச்சிட்டு அது வரைக்கும் விளையாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்புறம் பசியுமே ஆயிடுச்சு. 1:30க்கு கொண்டு சாரி 2:30க்கு டியூஷன் கொண்டு விட்டுட்டு 2:30 to 4:30 வரைக்கும். அப்புறம் 4:30க்கு தான் வந்தாங்க. வந்து ஒரு 5 மணி வரைக்கும் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் மழை பெஞ்சுது. அப்புறம் அப்படியே உட்காந்துருந்தோம். கரண்ட்டுமே இல்லை. கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். சரி பசிக்குமேன்னு சொல்லிட்டு அப்புறம் இதை தாளித்து கொடுத்தேன். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கப்பக்கிழங்குன்னா நல்லாவே இப்போ, அதாவது முதல்ல சாப்பிட மாட்டாங்க. இப்போ ஒரு இந்த 2 மாதமாக தான் நல்லா சாப்பிட்றாங்க. கப்பக்கிழங்கு தாளித்து கொடுத்து சாப்பிட்றாங்க. வேக வச்சாலும் அது ஒரு டேஸ்ட் இருக்கும், இருந்தாலும் தாளித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்து நல்லா சாப்பிட்ருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட்டு வந்து இன்னியுமே வரல. கரண்ட் சார்ஜரும் இல்லை. இந்த பப்பிக்குட்டி பார்த்திங்கன்னா அதுவும் சாப்பிடுது கப்பக்கிழங்கு. சரி அதுக்கு
கரண்ட் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா கரண்ட் வந்துருச்சு. டிவி பார்த்துட்ருக்கோம். கரண்ட் வந்துருச்சு. நீ இப்போ வந்து இட்லி ஊற்றணும். இட்லி ஊற்றிட்டு ஏதாவது குழம்பு ஏதாவது ஒன்று பண்ணணும். தக்காளி இப்போ தக்காளி கடைஞ்சிக்கலான்னு பார்த்தேன். கரண்ட் வராமல் இருந்துச்சு. இப்போ கரண்டும் வந்துருச்சு. சரி நீ ஏதாவது ஒரு சட்னி ஏதாவது அரைச்சிட்டு நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.